நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் SV Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, திருமண முயற்சியா உஷார் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். கல்வி முடித்ததும் வேலை, வேலை கிடைத்ததும் திருமண வேலை என்று எல்லோ பெற்றோரும் தன் மகனுக்கோ மகளுக்கோ திருமண முயற்சி எடுப்பது இயல்புதான், இயற்கைதான், நடைமுறைதான். இதில் ஒன்று குற்றமில்லை. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண முயற்சி எடுக்கும்போது, பொண்ணு பார்க்க போகும்போதோ, பொருத்தம் பார்க்க போகும்போதோ, அல்லது உறுதி பேச்சு பேசும்போதோ பெண்ணோட அப்பா அல்லது அம்மா அல்லது பாட்டா, தம்பி, அண்ணன் தம்பி இதில் யாரோ ஒருத்தர் எதிர்பாராமல் விபத்துக்குள்ளாவதும் அல்லது திடீரென்று இறந்து போவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதற்கு என்ன காரணம், எப்படி கிரகங்கள் இருந்தால் இது நடைமுறைக்கு சரியாக வரும் என்ற கருத்தை தற்போது தெரிந்து கொள்வோம். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு பெண்ணோட ஜாதகம் 26/9/2001 4:55 PM. லக்கணம் வந்து கும்ப லக்கணம். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு 5இல் மிதுனத்தில் குரு ராகு, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன், லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் புதன், துலாத்தில் புதன், தனுசில் வந்து செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன். இந்த பெண் போத நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம், பாதம் வந்து 2ஆம் பாதம். சூரிய இருப்பு வந்து 3 வருஷம் 2 மாதம் 27 நாள். இப்போ இந்த பொண்ணு நடக்கிற திசை ராகு திசையில் குருபுத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. 29 வருஷம் 1 மாதம் 27 நாள். அப்படியே நவாம்சம் பார்த்தீங்கன்னா பொண்ணுது மீன லக்கணம், லக்கணத்தில் சூரியன் குரு, லக்கணத்துக்கு 4ஆம் இடம் மிதுனத்தில் கேது, கடகத்தில் சுக்கிரன் சனி பகவான், சிம்மத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் புதன், தனுசில் ராகு, மகரத்தில் சந்திரன் வர்க்கோத்தமம். இந்த பொண்ணுக்கு திருமண முயற்சி எடுத்து எடுத்த அன்றே அப்பாவுக்கு விபத்து. திருமண முயற்சி எடுத்த அன்றே, அதாவது ஜெராக்ஸ் போட்டு மாப்பிள்ளை குலதெய்வத்தை கும்பிட்டு மையத்தில் பதிவு பண்ணி முயற்சி எல்லாம் நிலைக்கு எடுத்த அன்று விபத்து ஏற்பட்டு ஒரு 4-5 லட்சம் செலவு பண்ணி ஆளை காப்பாற்றியாச்சு. ஆனால் விபத்து ஏற்பட்டது. இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, எந்த ஒரு ஜாதத்திலும் முக்கியமாக எந்த ஒரு ஜாதத்திலுமே லக்கணத்துக்கு ஏழாம் தேதி வரக்கூடிய கிரகம் சூரியனாக இருந்து அவர் எட்டாம் வீட்டில் மறைந்து விட்டால் திருமண முயற்சி எடுத்தால் தந்தைக்கு விபத்து ஏற்பட்டே தீரும். ஒன்று, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரனாக வந்து அவர் எட்டாம் வீட்டில் மறைந்து விட்டால் திருமண பேச்சு எடுத்தால் தாய்க்கு விபத்து ஏற்படும். அதே நேரத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயாக வந்து அவர் எட்டாம் வீட்டில் மறைந்து விட்டால் திருமண முயற்சி எடுத்தால் சகோதரனுக்கு விபத்து ஏற்படும். லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டில் புதன் இருந்து திருமண முயற்சி எடுத்தால் தாய்மாமனுக்கு குற்றம் வரும், விபத்து ஏற்படும். இது மாதிரி எட்டாம் வீட்டில் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எட்டாம் வீட்டில் மறைந்து விட்டால் அந்த ஏழாம் அதிபதி வரக்கூடிய என்ன கிரகமோ அந்த கிரகத்தின் காரக உறவுக்கு விபத்து ஏற்படுத்தும். சரி, இது ஒரு விதி. ஏழாம் இடத்ததிபதி 10இல் அமர்ந்து திருமண முயற்சி எடுத்தால் அந்த நின்ற கிரகத்துக்கு 10இல் உள்ள கிரக திசை நடந்து கொண்டிருந்தால் அந்த ஒன்பதாம் அந்த கிரகத்துக்குரிய காரக ஆதிபத்திய ஸ்தானம் கெட்டுவிட்டால் அந்த நேரத்தில் தந்தைக்கோ அல்லது தாய்க்கோ அல்லது சகோதரனுக்கோ சம்பந்தப்பட்ட நெருக்கமான உறவுக்கோ திசாபுத்திக்கேற்ப கிரகத்துக்கேற்ப ஆதிபத்தியத்துக்கேற்ப ஒன்று விபத்தோ அல்லது மாரகமோ ஏற்படும். இதை மிக சரியாக கவனித்து கணித்தால் சொல்லிவிடலாம். அதற்கு ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. செப்பிய அஷ்டம் கர்மம் தன்னில் ரவி மதிசை ராகு நிற்கில் தப்பிய வேந்தனார் பார்வையும் இராவிடில் ஒப்பில்லா திசை பொசிப்பது உட்டால் உடன்கூடி உறவுக்கு மாரகம் உண்டாம். கப்பிய கணித நூல் கருத்துன்னு உரைத்தாரின் பாட்டு. அற்புதமான பாடல். இந்த பாடல் ஜோதிட மாலைங்கிற நூலில் இருக்குது. மீண்டும் இந்த பாட்டை பாருங்கள். செப்பிய அஷ்டம் கர்மம் தன்னில் ரவி மதிசை ராகு நிற்க தப்பிய வேந்தனார் பார்வை ஈராவிடில் ஒப்பில்லா திசை புசிப்பது விட்டால் உடனொரு உறவுக்கு மாரகம் உண்டாம். கப்பிய கணித நூலோர் கருத்துன்னு உரைத்தார் தாமின் பாட்டு. அருமையான பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஜாதகத்தில் 10ஆம் வீட்லேயோ அல்லது எட்டாம் வீட்டிலேயோ ரவி, மதி, சேய், ராகு. அப்போ ரவி என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன், சேய் என்றால் செவ்வாய், ராகு உங்களுக்கு தெரியும். இவங்க எட்டுலேயே பற்றி இருந்துட்டால் திருமண முயற்சி எடுத்தால் அவங்களுக்கு குற்றம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கர்மம் நடக்கிற திசை, ஒரு திருமண முயற்சி எடுக்கிறோம், அது யோகமான நேரமா, அதாவது அஷ்டமாதிபதி திசையா, அஷ்டமத்தில் உள்ள திசையா, பத்தோன் திசையா, பத்தில் உள்ள திசையா அல்லது புத்தியா என்று கவனித்து திருமண முயற்சி எடுத்தால் இது மாதிரி அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கும். இந்த பாடல் அற்புதமான பாடல். 8 10 ஏழாம் இடத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ கிரகம் இருக்கணும். அது யாராக இருக்கணும்? அவர் ஏழாம் அதிபதி வரணும். அதான் முக்கியம். விதிகளை மிக சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எட்டாம், அஷ்டம் என்றால் 8, எட்டாம் வீட்டிலோ, கர்மம் என்றால் 10ஆம் இடம், 10, 10இல் இருந்து திசா புத்தி வந்துவிட்டால் அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்குரிய ஆதிபத்திய கிரகம் ஸ்தானாதிபதி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விதை லக்கணம் எடுத்துக்கலேன், கும்பலக்கணம், ஏழாமதி சூரியன் வந்து 8ல் மறைஞ்சிட்டாரு. ஆனால் ஒன்பதாமதி யார்? சுக்கிரன். அந்த ஒன்பதாமதி கெட்டிருந்தாருன்னா ஜானோட அந்த பொண்ணோட தந்தைக்கு உயிராபத்து வந்துடும். ஆனால் ஒன்பதாமதி சுக்கிரன் கெடவில்லை, நல்லா இருக்கிறார், கெடலை. பகை பெற்றாலும் ஸ்தானபலம் கெடலை. அப்போ தந்தைக்கு விபத்தை கொடுத்தது, வியாதியை கொடுத்தது, பொருளாதார விரயத்தை கொடுத்தது, ஆயுளை கெடுக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரன் கெட்டிருந்தால், அதாவது ஒன்பதாமதி கெட்டிருந்தால், திருமண முயற்சி எடுத்தால் அந்த பெண்ணின் தந்தைக்கு ஆபத்து வந்துடும், உயிராபத்து வந்துவிடும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி சந்தனா வந்து 8இல் மறைந்து நான்காமதி கெட்டுவிட்டால் தாய்க்கு குற்றம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி செவ்வாயாக வந்து 8இல் மறைந்து மூன்றாமதி கெட்டுவிட்டால் சகோதரர் குற்றம். ஏழாமதி புதனாக வந்து 8இல் மறைந்து ஐந்தாமதி கெட்டால் மாமனுக்கு குற்றம். இப்படி உறவையும், அதாவது ஆதிபத்திய ஸ்தான ஆதிபத்திய உறவையும் காரக உறவையும் இணைத்து பலன் எடுத்துக்கொண்டால் மிகச் சரியாக சொல்ல முடியும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி திருமண முயற்சி எடுத்தங்க, கல்யாணம் நடக்கும்போது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கெல்லாம் இது மாதிரி ஒரு அற்புதமான விதி அந்த ஜாதகத்தில் அமைந்திருக்கும். கவனிக்க தவறியது பிழையாக இருக்குமே தவிர விதி கண்டிப்பாக இருக்கும். ஆகவே திருமண முயற்சி எடுக்கும் பொழுது திருமணம் சிறப்பாக நடைபெறுமா, அதாவது திருமணம் சுபிட்சமாக நடைபெறுமா, துக்கம் ஏற்ப நடைபெறுமா என்று கண்டுபிடிப்பதற்கு இந்த பாடலும் இந்த விதியும் மிகச் சரியாக வருகிறது. அனுபவத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.